வணக்கம். கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி அருகே வாகரையாம்பாளையம் பகுதியில் வசிப்பவர்தான் அமிர்தராஜ், வயது 43. இவருடைய மனைவிதான் விஜயலட்சுமி. இவர்கள் சத்தியமங்கலத்தில் வசிக்கும் பொழுது வாகரையாம்பாளையம் பகுதியில் ஒரு வீட்டை விலைக்கு வாங்கியுள்ளனர். வீட்டை பார்க்க அமிர்தராஜ் அடிக்கடி வாகரையாம்பாளையம் செல்லும் போது கலைவாணி என்ற பெண்ணுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இது நாளடைவில் தகாத உறவாக மாறியுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதனை அறிந்த அமிர்தராஜின் மனைவியான விஜயலட்சுமி தன் கணவன் மற்றும் கள்ளக்காதலியை கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அமிர்தராஜ் கடந்த 2019ஆம் ஆண்டு விஜயலட்சுமியை கூலிப்படையை வைத்து கொலை செய்துவிட்டு லாரி மோதி இறந்ததாக வழக்கு பதிவு செய்து போலீசாரை நம்ப வைத்துள்ளார். போலீசாரும் லாரி மோதி இறந்ததாகவே வழக்கை முடித்து விட்டனர். மேலும் விஜயலட்சுமியின் பெயரில் ஆயுள் காப்பீடு செய்திருந்த காப்பீடு தொகை 15 லட்சம் ரூபாயும் அமிர்தராஜ் பெற்றுக்கொண்டு வாகரையாம் பாலத்திற்கு குடிபெயர்ந்து விட்டார். கூடவே தன்னுடைய கள்ளக்காதலியான கலைவாணியையும் அழைத்து கொண்டு குடும்பம் நடத்தி வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அமிர்தராஜின் வீட்டில் வாடகைக்கு மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வசித்து வந்த இளங்கோவன் என்பவரை மர்ம நபர்கள் மிளகாய் பொடி தூவி கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். இது பற்றி தகவல் அறிந்த கருமத்தம்பட்டி போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். தனிப்படைகள் அமைத்து கொலையாளிகளையும் தேடி வந்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் கொலை செய்தது அமிர்தராஜ் மற்றும் அவருடைய கள்ளக்காதலியான கலைவாணி என்பது தெரியவந்தது. மேலும் அமிர்தராஜ் வைத்த கூலிப்படையினர் தான் இளங்கோவனை கொலையும் செய்தனர் என தெரியவந்தது. இதில் அமிர்தராஜையும் கலைவாணியையும் கருமத்தம்பட்டி போலீசார் கைது செய்தனர். இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையிலும் அடைத்தனர். இந்த கொலையில் மேலும் திண்டுக்கலை சேர்ந்த மைக்கேல் புஷ்பராஜ், ஆரோக்கியசாமி, வீராசாமி மற்றும் ஒரு சிறுவன் ஆகிய 4 பேர் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் அவர்களையும் தனிப்படையினர் நெருங்கிவிட்டனர் என்பதும் தெரியவந்தது. கடந்த 2019ஆம் ஆண்டு விஜயலட்சுமியை திட்டமிட்டு கொலை செய்தது தற்போது போலீசாருக்கும் தெரியவந்தது. அந்த வழக்கையும் தற்போது கொலை வழக்காக மாற்றி மறு விசாரணையை செய்து வருகிறார்கள். விஜயலட்சுமியை இளங்கோவன் தான் கூலிப்படையை வைத்து கொலை செய்ததும் அதற்காக அடிக்கடி அமிர்தராஜிடம் பணம் கேட்டு தொந்தரவு செய்து வந்ததும் விசாரணையில் தெரியவந்தது. மேலும் அமிர்தராஜ் வீட்டிலேயே குடும்பத்துடன் வாடகை கொடுக்காமல் இளங்கோவன் தங்கியிருந்ததும் தெரியவந்தது. இதனால் அதிருப்தி அடைந்த அமிர்தராஜ் இளங்கோவனை வீட்டை காலி செய்ய சொல்லி கூறியிருக்கிறார். அதற்கு இளங்கோவனோ விஜயலட்சுமி கொலை பற்றி வெளியே சொல்லி விடுவேன் என இளங்கோவனை மிரட்டியும் உள்ளார். அதனால் இளங்கோவனை கொலை செய்ய மற்றொரு கூலிப்படையை அமிர்தராஜ் அணுகி கடந்த வெள்ளிக்கிழமை கொலை செய்திருக்கிறார். இது பற்றி வழக்கு பதிவு செய்த கருமத்தம்பட்டி போலீசார் இருவரையும் கைது செய்தனர். மேலும் கூலிப்படையை சேர்ந்த மைக்கேல் புஷ்பராஜ், ஆரோக்கியசாமி, அமிர்தராஜ் ஆகியோரையும் போலீசார் கைது செய்தனர். அந்த 17 வயது சிறுவனையும் கைது செய்தனர். இவர்கள் போலீசாரிடம் தப்பிக்க முயன்றபோது இருசக்கர வாகனத்திலிருந்து வழுக்கி விழுந்து கை மற்றும் கால்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது.